தினமலர்ல வந்த ஒரு செய்தி தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியலையுமே புரட்டி போட்டிருக்கு. மத்திய அரசாங்கத்தோட உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்ல தவெகவுக்கு எத்தனை சீட்டு, திமுகவுக்கு எத்தனை சீட்டு, அதிமுக உட்பட எல்லா கட்சிகளும் எத்தனை சீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற தகவல் தான் இன்னைக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமாகவும் ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்கு. தவெக இத்தனை தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்கு அப்படின்னா அப்ப தவெக ஒரு மிகப்பெரிய சவாலாக திமுகவுக்கும் பிற கட்சிகளுக்கும் இருப்பாங்க அப்படின்றது இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. உளவுத்துறை எடுத்த இந்த ரிப்போர்ட்ல தவெக மிகப்பெரிய நெருக்கடியை திமுகவுக்கு கொடுக்க போறாங்க, திமுக மீண்டும் ஒரு முறை ஆட்சி அமைப்பதை தடுக்க போறாங்க அப்படின்றது மக்கள் மத்தியில வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. பொதுவா தேர்தல்னு வந்துட்டாலே இந்த சர்வே எடுக்கிறது அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் நம்ம தமிழ்நாடு அரசியல் இல்ல, இந்திய அரசியல் முழுக்கவுமே இருக்கும். தேர்தலுக்கு முந்தைய கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு அப்படின்னு சொல்லி இரண்டு முறை சர்வே எடுப்பாங்க. அதுல இத்தனை தொகுதிகள் ஜெயிப்பாங்க, அத்தனை தொகுதிகள் ஜெயிப்பாங்க. இதுல ஒரு சில பேர் அஜெண்டா வச்சு கூட வேலை செய்வாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வழக்கமா பார்த்துட்டே வருவோம். ஆனா ஒரு சில கட்சிகள் தங்களுக்கென்று தங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, நமக்கு யாரு பலமா இருக்க போறா, எதிரியா இருக்க போறா, பலவீனமா யாரு இருக்க போறா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அலசி ஆராயணும்னு சொல்லி அவங்க ரகசியமா ஒரு சர்வே எடுப்பாங்க. அதையும் தாண்டி மத்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக பல நேரங்களில் பல விதமான சர்வேக்கள் எடுப்பாங்க. அப்படி ஒரு சர்வேயை உளவுத்துறை எடுத்திருக்காங்க அப்படின்ற தகவலை இன்னைக்கு தினமலர் நாளிதழ் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா தினமலர் வந்து போற போக்கில் பேசக்கூடிய ஒரு நாளிதழ் கிடையாது. பொதுவாகவே தொடர்ச்சியாக யாருக்கெல்லாம் எதிராக தினமலர் பேசும் அப்படின்றதை யாராலையும் மறுக்க முடியாது. விஜய் குறித்து பல நேரங்கள் இழிவாக பேசிய தினமலர் இன்னைக்கு விஜயை இவ்வளவு தூரம் ஆதரிச்சு பேசினது எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அப்ப தினமலரும் கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டதோ அப்படின்ற சந்தேகமும் எல்லாருக்கும் எழுது. அவங்க நாளிதழில் வெளிவந்த செய்திகள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மத்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சர்வே எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய உளவுத்துறை எடுத்த சர்வேல திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொண்ணூறு சீட்டு ஜெயிப்பாங்க. அதுக்கடுத்து இரண்டாவது இடத்துல யார் இருப்பான்னு பார்த்தா ஒண்ணு அதிமுக இருக்கணும், இல்லையா பாஜக கூட்டணி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க மனசுல. ஆனா இரண்டாவது இடத்துல கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளில் தவெக வெல்ல போகிறாங்க அப்படின்ற சர்வே அதுல இருக்கு. மூன்றாவது இடமாக அதிமுக முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க, நாம் தமிழர் ஒரு சீட்டு ஜெயிப்பாங்க, இழுபறி மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு தொகுதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை அந்த இழுபறின்னு போட்ட அந்த இடத்துலையும் கூட தவெக ஒரு இருபது சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு வச்சாலும் கூட தொண்ணூறு சீட்டை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த சர்வே சொல்லியிருக்கு. இப்ப இது வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய வந்து ஒரு சர்வே அப்படின்னா இது விஜய்க்கு வந்து ஆதரவாக நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, இல்ல வந்து விஜய்க்கு எதிராக ஒரு சில பேர் வேலை செஞ்சாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா மத்திய அரசாங்கம் எடுத்த உளவுத்துறை தான் இப்படிப்பட்ட ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் கட்சி தலைவர்களுமே இன்னைக்கு ஆடி போயிருக்காங்க, அதிர்ந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா நேத்து கட்சி தொடங்கின விஜய் எப்படி ஆட்சியை பிடிக்க போறாரு அப்படின்னு அவ்வளவு ஏளனம் பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அது போல எம்ஜிஆர் எல்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு தலைவர், எம்ஜிஆருக்கு இருக்கக்கூடிய மாஸ் இவருக்கு இருக்கா, இவர் ஒரு நடிகர் மட்டும்தான், எம்ஜிஆர் மக்களை சந்திச்சாரு, ஆனா விஜய் வந்து ரசிகர்களை தான் சந்திச்சாரு அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அதுக்கும் கூட ஒரு தெளிவான விளக்கத்தை அவங்க கட்சி சார்ந்த எல்லாருமே சொல்லிட்டு வராங்க.
எம்ஜிஆர் மக்களை சந்திச்சாரு. ஆனா விஜய் தன்னுடைய ரசிகர்கள் எல்லாரையுமே ஒரு நல்ல பண்பாளர்களாக, நல்ல தொண்டர்களாக முன்னாடியே மாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க விஜய் மக்கள் இயக்கம்னு ஒண்ணு வச்சு தொடர்ச்சியாக களப்பணி ஆற்றிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு கிடையாது, ஆனா அரசியலுக்கு புதுசா வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த சர்வே தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல்லையுமே மிகப்பெரிய ஹாட் டாபிக்கா இருக்கு. இப்போ இது யாருக்கு பேர் அதிர்ச்சியா இருக்கும் அப்படின்னா திமுக அரசுக்கு தான். ஏன்னா திமுக பத்தாண்டு காலம் கழித்து மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து இப்போ இரண்டாவது முறையாக தொடர்ந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல் ஃபேக்டருமே இருக்கு. இது வரைக்கும் ஐயா கலைஞர் பீரியட்ல கூட தொடர்ச்சியாக இரண்டு முறை அவங்க தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சிருக்காங்களான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்ப மீண்டும் ஒரு முறை அது போல சூழ்நிலை ஏற்பட்டுருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விஜய் வந்தது அவங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. அதனாலதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எப்ப பார்த்தாலும் ஒரு போர் வெடிச்சிட்டே இருக்கு. இப்ப இதுல பல அதிபுத்திசாலிகள் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, தினமலர் வந்து எப்பயுமே வந்துட்டு பொய்யை மட்டுமே பே பேசக்கூடிய ஒரு நாளிதழ், அதுல வந்து உண்மையே வராது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக மாற்றம் மாற்றம் என்று பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி சார்ந்து பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, இந்த சர்வே குறித்து அவர் வந்து ரொம்ப ஏளனமா ரொம்ப இழிவா விஜய் கட்சியெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, இவங்க திட்டமிட்டு ஒரு சதியை ஏற்படுத்துறாங்க, விஜய்க்கு இப்ப வந்து இவங்க கூஜா தூக்குறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நாம் தமிழர் குறித்து ஏதேனும் ஒரு சரியான கருத்தை பதிவு பண்ணாலோ இல்ல ஆதரவா பேசினாலோ அவங்க எல்லாருமே நேர்மையான ஊடகங்கள், நேர்மையான நாளிதழ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாராவது ஒருத்தர் விஜய் குறித்து இப்ப பேசினா, சமீபத்துல நம்ம சொல்வது போல சாட்டை துரைமுருகன் தொடர்ச்சியாக விஜய் கட்சி மீது தான் அவர் வந்து தாக்குதல் ஏற்படுத்திட்டே இருக்கிறாரு. நடுவுல கூட வந்து ஒரு அண்ணன் காமெடி பண்ணிட்டு போனாரு, விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் போட்டியிட போறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. உடனே எல்லாருமே விஜய் நிக்கிற தொகுதியில சாட்டை துரைமுருகன் போட்டியில் போட போறாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காமெடி பண்ணாரு. ஸ்டாலின் எந்த தொகுதியில நிப்பாரோ அதே தொகுதியில தான் உங்கள் மகன் சீமான் நான் நிற்பேன் அப்படின்னு ஒரு மூணு மாசம் படம் காட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, சில பல காரணங்கள்னால அந்த தொகுதியில நான் நிக்க முடியாம போச்சு, அதனால நான் திருவொற்றியூர்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பல்பு வாங்கிட்டு வந்தாரு. இப்ப நம்ம என்ன சாட்டை துரைமுருகன் எல்லாம் கோரிக்கை வைக்கணும்னா, தயவு செய்து விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில நீங்க விடாப்புடியா நிக்கணும், மனசு மாறிடக்கூடாது, விடாமுயற்சி அந்த தொகுதியில நீங்க நிக்கணும். உங்களோட தகுதி என்ன, உங்களோட வேல்யூ என்னன்றது உங்களுக்கு அப்பதான் தெரியும், அப்பதான் புரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சமீபத்துல கூட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு இதே போல நடத்தியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியுமே அவர் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாரு. முதல் ரவுண்டில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய்க்கு வந்து நம்மளோட கணிப்புப்படி அஞ்சுல இருந்து பத்து சதவீத வாக்குகள் இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. மீண்டும் ஒரு முறை கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து கரூர் துயர் சம்பவத்திற்கு பின்பாக அவர் ஒரு மீண்டும் ஒரு ரகசிய சர்வே நடத்துறாரு. அவர் சொல்லியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர்கிட்ட நம்ம வந்து இது போல சர்வே நடத்தினோம், அதுல கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேலான மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா விஜய் முதல்வராக வர வேண்டும்னு சொல்றாங்க. இது எனக்கே மிகப்பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இதை மறுத்து பேசினேன், ஆனா இப்போ நான் ஈகோ இல்லாம இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். விஜய்க்கு இன்றைய நாளளவில் இதே போல போனார்னா பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத வாக்குகள் இருக்கு நம்மளுடைய சர்வே படி அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப மத்திய அரசாங்கத்தோட உளவுத்துறை இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும்போது எல்லா கட்சிகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்திருக்கு, ஜெர்க்கை கொடுத்திருக்கு. இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் தெளிவா புரியுதுன்னா, மக்கள் மாற்றத்துக்கு தயாரா தான் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கான அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு நல்ல நிலைப்பாட்டுல நிக்கிறது இல்ல, மக்களிடத்துல ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது இல்ல. இப்ப நீங்களே பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பேசிட்டு வர்றாரு. நல்ல அரசியல் பேசுவாரு, நல்ல தத்துவம் வச்சிருக்காரு, நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணுவாரு. அவரை போல மேடையில பேசக்கூடியதுக்கு ஆளே கிடையாது. ஆனா எந்த இடத்துல தவறு பண்றாரு அப்படின்றத அவர் உணரவே மாட்டேங்கிறாரு. ஆனா மக்கள் மத்தியில போய் பேசக்கூடிய தகவல்கள் என்னன்னா, சீமான் ஒரு நிலையில நிக்க மாட்டேங்கிறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு, எந்த கருத்துலையும் உறுதியா நிக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை அவர் சரி செஞ்சுக்கவே இல்லை. இதனாலதான் மாற்றம் மாற்றம் எல்லாருமே எதிர்பார்த்து மிகப்பெரிய ஏமாற்றம் அடைந்து இன்னைக்கு விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமா வந்து நிப்பாரு அப்படின்னு அவங்க நம்பிக்கையோட இருக்கிறாங்க. ஏன்னா ஐயா எம்ஜிஆருக்கு வந்து இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்த மக்கள் மீண்டும் ஒரு முறை விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இதுல இன்னொரு ஒரு வேடிக்கை என்னன்னா, எம்ஜிஆர் விஜயும் ஒன்னாங்க, என்னங்க நீங்க பேசுறீங்க, எம்ஜிஆர் எப்படி மக்களை வசீகரிச்சு வச்சிருந்தாரு, அப்ப விஜய் எப்படிங்க அந்த அளவுக்குலாம் வர முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன், யதார்த்தமான ஒரு விஷயம். எம்ஜிஆர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அரசியல் இருந்தாரு, அரசியல் களப்பணி ஆற்றினாரு அப்படின்னு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பேசுது, முட்டு கொடுக்குது எம்ஜிஆருக்கு. எப்படின்னா, அவர் திமுக இருந்து உழைச்சு மேல வந்து அதுக்கப்புறம் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சுக்கிட்டு அந்த பேஸ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அவர் கட்சி துவங்கினாரு, அதனால மக்கள் அவருக்கு வந்து வெற்றி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்றது சரிதான், அவர் திமுக இருபது ஆண்டு காலம் உழைச்சாரு, அதை நீங்க மாத்தி பேசல, மறுக்கல. இருபது ஆண்டு காலம் திமுக உழைச்சு வந்து தனி கட்சி துவங்கிய எம்ஜிஆரையே மக்கள் வந்து ஆட்சியில போய் உட்கார வச்சாங்கன்னா, திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய விஜய் இன்னைக்கு தனி கட்சி துவங்கி திமுகவோட ஒரு போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. அப்ப அவரை மக்கள் வந்து ஜெயிக்க வைக்க மாட்டாங்களா? இந்த அடிப்படை அரசியல் உங்களுக்கு தெரியாதா? ஆனா உனா சொல்றீங்க எம்ஜிஆரும் விஜயும் ஒண்ணான்னு. கண்டிப்பா விஜயும் எம்ஜிஆரும் ஒண்ணு கிடையாது. எம்ஜிஆர் கூட திமுக கூட வேலை செஞ்சிருக்கிறாரு, அந்த கட்சியில ஒருவராகவே பயணம் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட எம்ஜிஆரையே நீங்க வந்து கருணாநிதி கூட தானே இருந்தவர், அந்த கட்சிக்காக தானே உழைச்சிங்க, உங்களை நாங்க ஜெயிக்க வைக்க மாட்டோம் அப்படின்லாம் மக்கள் சொல்லல. இதை விட கேவலமா ஆபாசமா ஒருமையில அவர் அசிங்கப்படுத்தினாங்க இந்த திமுக தொண்டர்கள். இவரெல்லாம் தனி கட்சி துவங்க போறாரு, ஒரு ரவுண்டு தாங்க மாட்டாரு, அடுத்த தேர்தலில் காலியாயிருவாருன்னு. ஆனால் இறுதி வரை மரணிக்கும் நொடி வரை எம்ஜிஆரை யாராலையுமே வெல்ல முடியல. அது போலதான் இப்ப விஜய் களத்துல நிக்கிறாரு. ஏன்னா எல்லாருக்குமே இப்ப என்ன மக்கள் யோசிக்கிறாங்க, எங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, வாக்கு கேட்டு மக்கள்கிட்ட வர போறாரு, அவர் ஜெயிக்கணுமா வேணாமா நாங்க முடிவு எடுத்துக்கிறோம், நீங்க ஏன் எல்லாருமே இவ்வளவு அவரை போட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்குறீங்க? இதே போலதான் கரூர் சம்பவத்துல அவருக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்திடலாம் அப்படின்லாம் நினைச்சாங்க. அது எல்லாத்தையுமே உடைச்சு சுக்குநூறாக்கி தேர்தலுக்கு இன்னும் நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. இப்பயுமே அவருக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஃபேக்டர் தான் இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, விஜய் உறுதியான முறையில் மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுவாரு, தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களோட வேலையை எல்லாத்தையுமே உங்க கட்சியை வளர்க்கறதுலையும் தேர்தலில் வேலை செய்யறதுலையும் நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் எவ்வளவு நம்பிக்கை மக்களிடத்துல வச்சிருக்காங்கன்றது தெரிய போகுது. அதை விட்டுட்டு விஜய் வர்றதுக்கு முன்னாடியே வரக்கூடாது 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 அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா ரஜினிகாந்த் போல நான் கட்சி துவங்க மாட்டேன் அப்படின்லாம் அவர் பின்வாங்க போறது இல்லை. அவர் கட்சி ஆரம்பிச்சு சின்னத்துக்குமே கோரி முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே கட்சிக்குள்ள இழுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரக்கூடிய சர்வே ரிப்போர்ட்டுகள் அனைத்தும் உண்மையாகும் வகையில் விஜய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒன்று ஆளும் கட்சியாக இல்லை எதிர்கட்சியாக வருவார் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஆனா அவரோட ஆதரவாளர்கள் சொல்வது போல அவர் ஆளும் கட்சியா வராரா எதிர்கட்சியா வருவாரா, இதெல்லாம் காலம் தான் தீர்மானிக்கும், மக்கள் தான் முடிவெடுப்பார்கள். ஆனால் விஜய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் அரசியலில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.